வணக்கம். பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்த காட்சிகளை பகிரும்போது உண்மையில் கண்களை நம்ப முடியாத ஒரு வளர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். நமது நாடு எவ்வளவு மாறி உள்ளது, எவ்வளவு முன்னேற்றம் நாட்டில் ஏற்பட்டுள்ளது என்பதை இது காட்டுகிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியர்கள் கனவு கண்ட நடக்கும் என்று சற்றும் எதிர்பார்க்காத விஷயங்களை எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி உண்மையாக்கி கொண்டிருக்கிறார். இப்போது இந்த உண்மைகளை ஒப்புக்கொள்ளாமல் இருப்பதால் எந்த பலனும் யாருக்கும் இல்லை. நாம் இப்போது பார்க்கும் இந்த காட்சி பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்த தேசிய தலைநகரான புதுடெல்லியில் உள்ள உலக தரத்திலான நெடுஞ்சாலை திட்டத்தின் ஒரு பகுதியாகும். தலைநகரான புதுடெல்லி நாட்டின் மற்ற முக்கியமான மையங்களுடன் இணைக்கப்பட்டு மிகச்சிறந்த வளர்ச்சியை கண்டுகொண்டிருக்கும் ஒரு பகுதியாக மாறி வருகிறது. துவாரகா எக்ஸ்பிரஸ்வே எவ்வளவு அழகாக இருக்கிறது. இந்த எக்ஸ்பிரஸ்வே உலக தரத்தில் கட்டப்பட்டுள்ளது. எந்த ஒரு இந்தியரும் 10 ஆண்டுகளுக்கு முன்பு இதுபோன்ற ஒன்று நமது நாட்டில் நடக்கும் என்று கனவு கூட கண்டிருக்க மாட்டார். காரணம், வெளிநாடுகளின் சாலைகளை பார்க்கும்போது, குறிப்பாக சீனா, வளைகுடா நாடுகளின் சாலைகளை பார்க்கும்போது நாம் ஆச்சரியப்பட்டிருந்தோம். நமது நாட்டிலும் அதுபோன்ற சாலைகள் வருமா என்று ஏங்கியதுண்டு இந்தியர்கள். இன்று அவற்றையெல்லாம் வெல்லும் விதத்திலான அடிப்படை வசதி வளர்ச்சியாக நமது நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது நாட்டின் முக்கிய நகரங்களை இணைக்கும் மிகவும் நவீனமான சாலை அமைப்புகளை இப்போது பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளார். ஏறக்குறைய 11,000 கோடி ரூபாய் செலவிலான 2 முக்கியமான நெடுஞ்சாலை திட்டங்களை கொண்ட ஒரு பெரிய திட்டமாகும் அது. துவாரகா எக்ஸ்பிரஸ்வேயின் தில்லி பிரிவு ஒன்று, மற்றொன்று அர்பன் எக்ஸ்டென்ஷன் ரோடு இரண்டாம் கட்டம் ஆகியவையாகும். அதில் டெல்லி வழியாக செல்லும் இந்த துவாரகா எக்ஸ்பிரஸ்வேயின் ஒரு பகுதியைத்தான் பிரதமர் நரேந்திர மோடி நேற்று திறந்து வைத்துள்ளார். 2024இல் ஹரியானா பிரிவு ஏறக்குறைய 19 கிலோமீட்டர் நீளமுள்ளதாக பிரதமரால் திறக்கப்பட்டது. தில்லி பிரிவில் இப்போது பிரதமர் திறந்து வைத்த பகுதி ஏறக்குறைய 10.1 கிலோமீட்டர் நீளமுள்ளதாகும். 25 கிலோமீட்டர் நீளமுள்ள அர்பன் எக்ஸ்டென்ஷன் ரோடும் மிக உயர்ந்த தரத்தில் கட்டப்பட்டுள்ளது. நமது நாட்டில் நடக்கும் வளர்ச்சி பணிகளை பாருங்கள். எவ்வளவு சிறந்த முறையில் நமது நாட்டில் வளர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பது எவருக்கும் வியப்பை ஏற்படுத்தக்கூடியதாகும். நாம் ஒரு வளர்ந்த நாடாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதற்கான சான்றுதான் நமது நாட்டில் அடிப்படை வசதிகள் துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றமாகும். ஒரு வளர்ந்த நாட்டில் நாம் பார்க்கும் பொது விஷயம் பொதுவாகவே சிறந்த இணைப்புகள், அதாவது கனெக்டிவிட்டியாக இருக்கும். முதலில் சிறந்த சாலைகள், முக்கிய நகரங்களுக்கு இடையேயான இணைப்புகள், எக்ஸ்பிரஸ் வீதிகள், போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் வேகமாக பயணிக்க முடிந்த விதத்திலான நவீன சாலைகள் போன்றவையாகும். அதோடு சிறந்த ரயில் இணைப்புகள், நவீன ரயில்கள், நவீன ரயில் நிலையங்கள், அதிக விமான நிலையங்கள் போன்ற அனைத்து வகையான இணைப்புகளும் அவசியமாகும்.
மொத்தத்தில் கடல், நீர், சாலை, விமானம் அல்லது ரயில் வழியான சிறந்த போக்குவரத்து அமைப்புகளும் சிறந்த இணைப்புகளும் உருவாக்கும் போதுதான் இங்கு நல்ல வணிக வாய்ப்பு உருவாகும். அப்போதுதான் வேகமாக உற்பத்தி செய்யவும் விரும்பும் இடத்திற்கு எளிதாக கொண்டு செல்லவும் முடியும். ஒரு வீட்டிற்கு அடித்தளம் போல ஒரு நாட்டின் அடிப்படை வசதிகள் அந்த நாட்டின் அடித்தளத்திற்கு சமமாகும். அந்த அடிப்படை வசதிகளை மேம்படுத்தினால்தான் பிற வளர்ச்சிகள் அங்கு நடக்கும். அந்த அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதைத்தான் இந்தியா இப்போது அதிவேகத்தில் செய்து கொண்டிருக்கிறது. அதில் சாலை இணைப்புகள் மிக முக்கியமானதாகும். இப்போது இந்தியா நமது நாட்டின் சாலைகளை உலக தரத்திற்கு உயர்த்தி வருகிறது. இன்று வெளிநாடுகளில் இருந்து நமது நாட்டை பார்க்கும் எவருக்கும் ஆச்சரியமூட்டும் வகையிலான வளர்ச்சி பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பது புரியும். அதுவும் அதிவேகத்தில் நடந்து வருவது நன்றாக தெரியும். பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையும் அது சார்ந்த செயல்களும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியவையாகும். விஷன் 2047, அதாவது வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி நடைபெறும் நமது அந்த வெற்றி பயணத்தில் இதுபோன்ற அடிப்படை வசதி மேம்பாட்டு பணிகள் மிகவும் அவசியமாகும். இந்த சாலைகள் கட்டப்படும் முறை கூட மிகவும் அருமையாக உள்ளது. பார்க்கும்போதே இங்கு ஒரு சர்வதேச தரம் பராமரிக்கப்பட்டுள்ளதென்பது தெளிவாக தெரிகிறது. ஜெய்ஹிந்த்.